உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சந்திர பகவான். இப்ப சத்துக்கள் அப்படின்றது எதிலிருந்து போகும்னா நம்ம சாப்பிடுற உணவுலிருந்து. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய கிரகமாக சூரியன் இருக்கிறார். அவர் நம்ம உடம்புல எதன் அடிப்படையில இருக்கிறாருன்னா எலும்பினுடைய தன்மையில், கால்சியத்தினுடைய அமைப்புல இருக்கார். சந்திரன் வலு விழக்கிறதுனால கேது வலுவாகிறார் அப்படின்றது அர்த்தம். இப்ப ஒருவேளை சூரியன் வலுவாக இருந்தால் அவர்களுக்கு சனி வலு குறைந்திருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கணும், ஏன் இந்த இடத்துல சனிக்கும் செவ்வாய்க்கும் இந்த மாதிரி நோய்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம உடம்புல நோய் தன்மையை முடிவு செய்கிறது எதுனா நம்ம உடல்ல இருக்கிற இரைப்பை தான். புரியுதுங்களா? நிறைய பேர் புண்ணாக்கு மாதிரி உணவு சாப்பிடுவாங்க. சாப்பாடு ரசம், இல்லைன்னா 3 வேளையும் தோசை தோசை தோசை. இதெல்லாம் என்ன ஆரோக்கியமற்ற உணவு முறைகள்.
உணவுகள்.
இரவு நேரத்துல சுப கிரகங்கள் எல்லாம் வலுவிழந்து இருக்கும். அப்ப என்னன்னா இரவு நேரத்துல நுரையீரல், கல்லீரல் இதெல்லாம் ரெஸ்ட், கிட்னி எல்லாம் ரெஸ்ட்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியம் ஒண்ணு இருந்தா போதுங்க, நம்ம வாழ்க்கையில எதை வேணா சாதிச்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்றவங்க தான் இன்றைக்கு நிறைய விஷயங்களை வந்து கடைபிடிக்கிறாங்க. இருந்தாலும் பாருங்க, யாரெல்லாம் ஆரோக்கியத்திற்காக டெய்லி வாக்கிங் போறாங்களோ, டயட்ல ஒரு கண்ட்ரோல் வச்சிருக்காங்களோ, அவங்க வீட்டுல தான் ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறதும் நிறைய இருக்கிறத பாக்குறோம். அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் தவறான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஒருவேளை நம்மளுடைய கிரக நிலைகளோ இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய கிரக நிலைகளோ இல்ல வாஸ்துவோ கூட இதுக்கு சம்பந்தமா இருக்கலாம் இல்லையா? இது குறித்த விளக்கங்களை தான் நம்ம இன்று கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இதற்காக நம்முடைய Aanmiga Ula நேயர்களுக்காகவே ஸ்பெஷலான ஒரு பதிவை கொடுக்கறதுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவக்கு சத்யசீலன் அவர்கள். வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் குருஜி. எப்பவுமே வந்து வாஸ்துவுக்கும் நம்மளுடைய வாழ்நிலைக்கும் எப்பவுமே தொடர்பு இருக்குங்கிறத நீங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்கீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்னா கூட வாஸ்து குறைபாடு இருக்கா பாத்துருங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமா,
ஆனா இது பெரிய விஷயம், ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது.
கட்டாயம்.
இப்ப சமீபத்துல நான் ஒருத்தருடைய வீட்டுல பார்த்தேன். மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டாரு, போயிட்டு வந்தாங்க. அடுத்து வந்து மருமகளுக்கு உடம்பு சரியில்லை.
ம்
இப்படி ஒவ்வொருத்தரா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்குள்ள ஏதோ வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் வர மாதிரி ஹாஸ்பிட்டலா போயிட்டு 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 வந்துட்டு இருக்காங்க.
ம்
இதுக்கு வந்து கிரக நிலைகள் காரணமா, இல்ல இந்த குறிப்பிட்ட சில மாதங்கள் ஒரு சிலருக்கு ஒத்துக்காம போகுதா, இல்லைன்னா வாஸ்து தான் காரணமா?
அதாவதுமா, ஒரு ஜோதிடத்துல நாம 9 கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து 9 கிரகத்திற்கும் 9 விதமான உடல் உறுப்புகளை நாம என்ன பண்ணியிருக்கோங்கன்னா நம்மளுடைய இறைவன் நமக்குள்ளேயே படைத்திருக்கிறார். அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கக்கூடிய கிரகங்கள் யார் அப்படின்னா சூரிய பகவான் தான் நோய் எதிர்ப்பு சக்தி கிரகம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சந்திர பகவான். இப்ப சத்துக்கள் அப்படின்றது எதிலிருந்து போகும்னா நம்ம சாப்பிடுற உணவுலிருந்து. அப்ப உணவை நம்ம என்னன்னு சொல்றோம்? சந்திரன்னு சொல்றோம்.
சந்திரன்.
சந்திரன் வந்து வளரும் தேயும், அது ஒரு ராசியிலிருந்து 2.5 நாள்ல இன்னொரு ராசிக்கு மாறும். அதோடைய காலநிலையே ரொம்ப குறுகிய காலகட்ட பயிற்சி உள்ள கிரகமே சந்திரன் தான். அப்ப குறுகிய காலகட்டத்துல கெடுற பொருள் அத்தனையுமே சந்திரனுக்கு உரியதுதான். அப்ப நம்ம சமைக்கக்கூடிய உணவுனுடைய தன்மை அதிகபட்சம் ஒரு 12ல இருந்து 14 மணி நேரம் வரை தான் அது நமக்கு என்ன பண்ணும்னா தாக்கு பிடிக்கும். அப்ப உணவு முறை அப்படின்றது என்னன்னா சந்திரனுக்கு உரியது. அதை தாண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய கிரகமாக சூரியன் இருக்கிறார். அவர் வந்து நம்ம உடம்புல எதன் அடிப்படையில இருக்கிறாருன்னா எலும்பினுடைய தன்மையில், கால்சியத்தினுடைய அமைப்புல இருக்கார். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் முதல்ல சரியா வேலை செய்யணும்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கக்கூடிய சூரியன் முதல்ல கரெக்டா இருக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பநிலை சரியா இருந்தா மட்டும்தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சரியா இருக்குன்றது பொருள். இப்போ நோய் வருதுன்னா ஒண்ணு என்ன ஆகும்? வெப்பநிலை ஒண்ணு அதிகமாகும், இல்லைன்னா வெப்பநிலை கண்டிப்பா குறையும். அதனாலதான் டாக்டர் போனோடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் டெம்பரேச்சர் செக் பண்ணுவாங்க. தென் நம்ம உடம்புல வந்து கண்ணை ஓபன் பண்ணி விட்டு எவ்வளோ என்ன டெம்பரேச்சர் அப்படின்றதையும் நமக்கு செக் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் நம் வீட்டிலும் சரி, வாழ்க்கை முறையிலும் சரி, வாஸ்துவிலும் சரி பாதிக்கப்பட்டால் அவர்கள் வாழ்வியல்ல தான் நீங்க சொன்னது எல்லாமே நடக்கும். அப்ப என்னன்னா இந்த ரெண்டு கிரகம் பாதிக்கப்படுவதனுடைய காரணம் என்ன? இப்ப இந்த ரெண்டு கிரகத்தை பாதிக்க செய்யற கிரகம் என்ன? இப்ப நன்மைனா தீமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது போல ஒரு கிரகம் வலுவிழக்குதுன்னா இன்னும் ஒரு கிரகம் வலுவா இருக்கிறதாலதான் வலுவிழக்குதுன்னு அர்த்தம். இப்ப இரவுக்கு பகல்னு சொல்றோம் இல்லையா? அப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எதிரி இருக்காங்க. இப்போ சூரியன் வலுவிழக்கிறதுனால சனி வலு உருவாகிறார். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? சந்திரன் வலு விழக்கிறதுனால கேது வந்து வலுவாகிறார் அப்படின்றது அர்த்தம். இப்ப ஒருவேளை சூரியன் வலுவாக இருந்தால் அவர்களுக்கு வந்து சனி வலு குறைந்திருக்கிறதுன்னு அர்த்தம். அதே போல சந்திரன் வலுவாக இருக்கிறதுனா அவங்களுக்கு கேதுவுடைய வலு குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மூன்று. அதுல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான். இப்ப இந்த செவ்வாய் பகவான் எதன் அடிப்படையில நமக்கு நோய்களை கொடுக்கிறாருன்னா தவறான உணவு பழக்க வழக்கத்தின் மூலம்.
அப்ப எல்லாருக்குமே வர்றதுக்கான ஒரே காரணம் அதுதான்.
அதுதான்.
ஆமா.
அப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எதன் அடிப்படையில நோய்களை கொடுக்கிறாருன்னா இது வந்து பரம்பரை நோய். இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா ஜெனட்டிக்காவே இருக்கிறது, இதை வந்து மாத்த முடியாது. இப்ப அப்பாவுக்கு சுகர் இருக்குதா, பிள்ளைக்கு சுகர் இருக்கான்னு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல வரும் இல்லையா? இது பரம்பரை தன்மையால வருவது. ராகு கேதுக்களால வருவது, பூர்வ ஜென்ம பலத்தால் வருவது.
ஓகே.
பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவத்தை பொறுத்து வருவது. இதுல மாத்தவே முடியாத நோய் எதுனா பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவத்தால வரக்கூடிய நோய்கள். அப்போ அந்த பூர்வ ஜென்மத்துல செய்த பாவத்தால வரக்கூடிய நோய்களுக்கு தீர்வே கிடையாது. இப்ப நீங்க கேன்சர் எடுத்துக்கலாம், எய்ட்ஸ் எடுத்துக்கலாம், இது எதுக்குமே நமக்கு 100% என்ன கிடையாதுன்னா தீர்வு கிடையாது.
ம். ம். கியூஆர் கிடையாது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு வந்து ஃபுல்லா உடையறதா இருக்கலாம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா மூளை வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட விஷயங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே 100% தீர்வு கொடுக்க முடியாது.
செயலிழப்பு.
இது எல்லாம் ராகு கேதுக்களால அதிகமாறதால வருது. ஆட்டிசம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இதுக்கு எல்லாமே நம்ம தீர்வெடுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம்.
ஆமா.
இது எல்லாம் ராகு கேதுக்களால வருது. இப்ப செவ்வாய் சனின்னு சொன்னேன் இல்லையா, என்ன சொன்னேன்? பரம்பரை நோய், தவறான உணவு பழக்க வழக்கத்தால் வரக்கூடிய நோய்கள்.
உணவு.
இதை வந்து நம்மளால என்ன பண்ண முடியும்னா சரி செய்ய முடியும், பரிகாரத்தாலேயே சரி செய்ய முடியும்.
ஓகே.
அப்ப நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கணும், ஏன் இந்த இடத்துல சனிக்கும் செவ்வாய்க்கும் இந்த மாதிரி நோய்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து நோய் தன்மையை முடிவு செய்கிறது எதுனா நம்ம உடல்ல இருக்கிற இரைப்பை தான். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரைப்பை, இதை குறிக்கிறது யாருன்னா சனி பகவான். அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாதுன்னா ராகு கேது செவ்வாய் இது சம்பந்தப்பட்ட சுவையுள்ள உணவுகளை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா இரவு நேரத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ள கூடாது. அப்ப செவ்வாய் என்பது அதிக காரம், ராகு என்பது அதிகம் எண்ணெயில் பொரித்தது, அதிக கலப்படம் உள்ள துரித உணவுகள், கேது என்பது எதுவுமே சாப்பிடாம சுத்தமா பசியோட கிடக்கிறது.
ம்.
புரியுதுங்களா? நிறைய பேர் புண்ணாக்கு மாதிரி உணவு சாப்பிடுவாங்க. சாப்பாடு ரசம், இல்லைன்னா 3 வேளையும் தோசை தோசை தோசை. இதெல்லாம் என்ன ஆரோக்கியமற்ற உணவு முறைகள்.
உணவுகள்.
இதை வந்து இரவு நேரத்தில் யாரெல்லாம் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ நோய்க்கும் உணவு முறைக்கும் தான் நிறைய தொடர்பு இருக்குன்றத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுனா அதற்கு தீர்வும் இந்த இடத்துல என்னன்னா உணவு முறை தான்.
உணவு தான்.
இப்ப சித்தால என்ன சொல்றாங்க?
ம்.
டயட் தான்.
ம்.
அப்ப டேப்லெட் இன்ஜெக்ஷன் அதுக்கெல்லாம் என்ன குருஜி அர்த்தம் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம சமைக்கிற உணவுல எடுக்க முடியாத சத்துக்களை மாத்திரைகள் மூலம் ஊசிகள் மூலம் நேரடியா நம்ம உடம்புல செலுத்துறது தான் டேப்லெட்.
ம்.
அதனாலதான் அந்த மருந்து பொருளுக்கும் சந்திரன்னு பெயர். அதுவும் சந்திரன் தான், உணவும் சந்திரன் தான்.
ஓ.
அது ஒரு மாற்று உணவு. அது வந்து என்ன, ஒரு மாற்று உணவு.
ம்.
நேரடியாக உணவிலிருந்து எடுக்க முடியாதவர்களுக்கு அதை நம்ம என்ன பண்றோம்னா மருந்து மாத்திரைகளாக கொடுக்கிறோம்.
ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி நம்ம கொடுத்துறோம்.
கண்டிப்பா.
ம்.
அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொல்லியிருக்கேன், கேது வலுக்கிறதும் சனி வலுக்கிறதும் தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா.
அப்ப கேது வலுத்தா என்ன ஆகுது, சந்திரன் வலு குறையுது.
ம்.
அப்ப அவங்க சந்திரன்னா உணவு, அப்ப அதை சரியா எடுக்காதது தானே காரணம்.
நிச்சயமா.
அது அடுத்தபடி
நீங்க சொல்ற எல்லா விஷயமுமே இப்ப ரிலேட் பண்ணிக்குவாங்க.
ராகுக்கு நீங்க சொன்னீங்க காலநிலை மாற்றங்களுக்கும் சேர்த்தே அவர் தான் காரணம்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா கண்டிப்பா.
ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் தானே போயிட்டு இருக்கு, அதுவும் நைட்ல தான் சாப்பிடுறோம்.
அப்ப என்ன நம்ம இந்த இடத்துல கவனமா புரிஞ்சுக்கணும்னாமா, இந்த இடத்துல நோய் எதிர்ப்பு கிரகம் சூரியன்னு சொல்ற இல்லையா, இதுக்கு ஹெல்ப் பண்ற கிரகமே குரு பகவான் தான். நம்ம ஆயில அதிகப்படுத்துறதே யாருன்னா குரு தான். அப்ப குருவுடைய தன்மை நம்ம உடம்புல எதுல இருக்குன்னா கல்லீரல்ல இருக்கு. எதுல இருக்கு?
கல்லீரல்
கல்லீரல்ல இருக்கு. நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். இரவு நேரத்துல அசுர கிரகங்கள் வலுப்பெறுது, பகல் நேரத்துல வந்து சுப கிரகங்கள் வலுப்பெறுது. அப்போ இரவு நேரத்துல சுப கிரகங்கள் எல்லாம் வலுவிழந்து இருக்கும். அப்ப என்னன்னா இரவு நேரத்துல நுரையீரல், கல்லீரல் இதெல்லாம் ரெஸ்ட், கிட்னி எல்லாம் ரெஸ்ட். அப்ப நீங்க போயிட்டு அசுர உணவுகளான நான்வெஜ், மசாலா, ஸ்பைசியஸ்ன்னு போடும் பொழுது அந்த இடத்துல ஆல்ரெடியே வலு குறைந்து இருக்கக்கூடிய கல்லீரலுக்கும் கிட்னிக்கும் நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபோர்ஸ்டா அள்ளி போடுறீங்க இந்த செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்பட்ட உணவுகளை. அப்ப அது என்ன செய்யும்? அந்த கல்லீரலும் கிட்னியும் இருந்து இருந்து பார்க்கும். இரவு நேரத்துலதான் அது வேலை செய்யாது, அது ரெஸ்ட் எடுக்கணுமே. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் 6 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டுருவாங்க. இன்னைக்கும் ஜெயின் கல்ச்சர்ல 6 மணிக்கு மேல எந்த உணவு சாப்பிட்டாலும் அது விஷத்துக்கு சமம், அது வெஜிடேரியனா இருந்தா கூட. அப்போ அந்த காலத்துல விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும், சாப்பிட்றணும்னு ஒரு நடைமுறை இருந்தப்ப 100 வயசு வரை இருந்தாங்க.
சாப்பிடணும்.
இன்னைக்கு விளக்கு வச்சது இல்ல, மிட் நைட் பிரியாணி அந்த கல்ச்சர் வந்ததுக்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆயுளை விருத்தி செய்யக்கூடிய நுரையீரல், கல்லீரல், கிட்னி இது மூணுமே சமுதாயத்தின் வளர்ச்சியால் உணவு முறையாலையும் கல்ச்சர் சேஞ்சாலையும் ஆட்டோமேட்டிக்கலி மாறிடுது. அப்ப என்ன ஆகுதுன்னா இதுதான் ஒருத்தரை மீண்டும் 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 என்ன பண்ணுது அப்படின்னா மருத்துவமனைக்கு அழைத்து சென்று தீர்வில்லாமல் இருக்கிறது. அப்போ இத வாஸ்து ரிலேட்டடா நம்ம கம்பேர் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். அப்ப சந்திரன் ஒரு வீட்டுல எந்த பகுதியில இருக்கிறாருன்னா வடமேற்கு. அதுக்கு அடுத்தபடியா சூரியன் எந்த பகுதிக்கு உட்பட்டவர்னா நேர்கிழக்கு. அப்போ எந்த வீடு சனியோடைய கட்டுப்பாடு, சனினா என்ன, இருட்டு.
இருட்டு.
அப்ப சூரிய வெளிச்சமே ஒரு வீட்டுக்குள்ள நுழையலன்னா இருட்டாவே இருக்கு, எவ்வளவு லைட் போட்டாலும் வெளிச்சம் பத்தல அப்படின்னா அந்த வீடு அடிக்கடி நோய்வாய்ப்படும். அதே போல வடமேற்கு பகுதி வெட்டப்பட்டால், ஒரு வீட்டுல வடமேற்கு பகுதி வெட்டப்பட்டாலோ அல்லது வடமேற்கு பகுதி தனித்து நீண்டு வளர்ந்திருந்தாலோ அந்த வீட்டுல நீங்க சொல்ற மாதிரி திரும்ப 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 நோயுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
வெட்டப்பட்ட.
ஏன் இருக்குதுன்னா அவங்க உணவு முறையெல்லாம் தப்பா இருக்கும். அதாவது என்னன்னா எந்த ஒரு வீடு சனி பார்வையிலும் கேது பார்வையிலும் இருக்குதோ இவங்கெல்லாம் பகல் முழுவதும் தூங்குவாங்க, இரவு முழுவதும் ஆக்டிவா இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க தெரியுமா, என்ன அசுர பிடியில பிடிச்சிருக்கிறியா? இப்ப அசுர கிரகம் என்பது பேய் பிசாசெல்லாம் நைட்ல தானே வரும்.
நைட்டு.
நைட்ல விழித்திருக்கிறதே ஒரு ஆயுள் குறைவு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஐடில ஒர்க் பண்ற அத்தனை பேருக்கும் இந்த ஃபேட்டி லிவர், கிட்னி கல் பிரச்சனை, லங்ஸ் பிரச்சனை எல்லாமே இருக்கும். நம்ம கால சூழலை என்னைக்கு மாத்திட்டோமோ அன்னைக்கே எல்லாமே மாறி போச்சு. அதுதான் இன்னைக்கு மருத்துவமனைகளும் புதிய புதிய நோய்களும் வளர்ந்ததற்கான காரணம். இது மாறுவதற்கு ஒரே வழி உண்டு அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரியத்தில் 6 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு நல்லா சீக்கிரமா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இதை ஃபாலோ பண்ணினாதான் எடுக்கக்கூடிய மருந்துகள் கூட உடலில் சரியாக வேலை செய்யும். நம்ம இப்படியே வளர்ந்துட்டு இருந்தோம்னா மருத்துவர்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் கலெக்ஷன், நமக்கு எல்லாமே என்ன அப்படின்னா அவ்வளவுதான், ஒன்னும் பண்ண முடியாது.
டிடெக்ஷன் முடிஞ்சது. இல்ல, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ஏன்னா நம்ம மருத்துவ ரீதியா பார்த்தாலுமே வந்து நீங்க சொல்லக்கூடிய எல்லா ராஜ உறுப்புகளும் ரெஸ்ட் எடுக்கக்கூடியது நைட்ல தான்.
ஆமா,
அந்த டைம்ல போயிட்டு நம்ம ஹெவியான ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டை போடும்போது அது பாவம் வேலை செய்யறது கஷ்டம் தான் படும்.
கண்டிப்பா கண்டிப்பா,
நீங்க சொல்ற மாதிரி அசுர குணம் இருக்கிறவங்க அந்த சமயத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வந்து இந்த ராஜ உறுப்புகள் இரவுல தான் அந்த சமயத்துல நம்ம அவங்களுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா. திருடன் எப்ப விழிச்சிருப்பாரு? நிச்சயமா. அப்ப என்னன்னா, இந்த இடத்துல வந்து அசுர கிரக பிடியில இருக்கிறவங்க தான் நைட்ல விழிச்சிட்டு இருப்பாங்க. அதனாலதான் இந்த ராகு கேது பார்வல அதிகமா உள்ளவங்கள ஃபாரின் அனுப்பிச்சு வச்சிடுறது.
ஓகே.
இவங்க எல்லாமே ஃபாரின் கிளம்பிடுவாங்க. அப்போ இந்தியால பிறந்ததற்கும் அங்க நைட் டைம் ஆடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா,
அப்ப அங்க அவங்க ஓவர் கம் ஆகி கரெக்ட் ஆயிடுவாங்க. நமக்கு இங்க பிரச்சனை. அதுதான் உண்மை.
நிச்சயமா. ஏன்னா நம்ம ஒரு ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு எடுத்தோம், வீட்டுல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து உடம்பு நிலை சரியில்லாம போறதுக்கான காரணங்கள் நம்ம எடுக்கும்போது அதற்கும் வந்து கிரகங்களுக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கு.
நிச்சயமா.
இந்த விஷயங்களை கொஞ்சம் நம்ம ஓவர் கம் பண்ணும்போது எப்படி ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்கிறத நம்ம நேயர்களுக்காகவே ரொம்ப அழகான விளக்கங்களா சொல்லி கொடுத்திருக்கீங்க. நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.